வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. காமம் கொடிதா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். காமம், பால் உணர்வு கொடுமையானதா, அது இனிமையானதா அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்ப்போம். பையன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், அதிகாரம் 125 நெஞ்சொடு கிளத்தல், குறள் எண் 1247. காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. காமம் விடு, காமத்தை விற்று, அந்த இச்சையை அந்த ஆசையை விட்டு ஒளி. அப்படி இல்லையா நாணம், அச்சம், நாணம், வெட்கம் அப்படி சொல்லப்படுகின்ற அந்த நாணத்தை விட்டுரு, வெக்கத்தெல்லாம் விட்டுரு. இந்த ரெண்டையும் நான் விடாமல் எப்படி நான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு தலைவி கேட்கறதாக இந்த குறளில் சொல்கிறார். அப்போ ஒரு மனிதருக்கு எது முக்கியமாக இருக்குது? காமம் முக்கியம்ங்க. அது இல்லாமல் வாழ்க்கை கிடையாது, உலகமே கிடையாது. காம இச்சையினால தான் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் மீது நேசிக்கிறாங்க. அப்புறம் குழந்தை பிறக்குது, உலகம் உருவாகுது. அப்படி இல்லைன்னு சொன்னால் உலகமே இல்லை. அப்போ காமத்தை விட முடியாது. நாணம் ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்? மானமும் அறிவும் முக்கியம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவு முக்கியம். அப்போது எதை விடுறது? ஒன்று காமத்தை விட்டுறணும், இல்லை வெக்கத்தை விட்டுறணும் அப்படின்னு. இது ரெண்டையும் விடாமல் நான் எப்படி சமாளிக்கிறது, வாழ்கிறது அப்படின்னு ஒரு தலைவி கேட்குறதாக இந்த குறளில் சொல்கிறாரு. ஒரு மனிதர் என்ன செய்யணும்? இதை இரண்டையும் முறைப்படுத்தி செய்யணும், நடந்து கொள்ள வேணும். அதுதான் மிக சரியாக இருக்கும். காமத்தையும் விடக்கூடாது, அந்த நாணத்தையும் விடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு மிகவும் அவசியம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது காரித்துப்புற அளவுக்கு ஆயிரும், ஒழுக்க கேடாக ஆகிவிடும். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்திலிருந்து தவற மாட்டாங்க கற்றறிந்த சான்றோர்கள். ஒழுக்கம் தவறினால் என்னென்ன சிக்கல்கள் உண்டாகும், பெரிய சங்கடங்கள் உருவாகிவிடும். ஒரு சின்ன மயிரிலே ஒழுக்கம் தவறினாலும் நீங்கள் காலம் காலமாக சேர்த்து வைத்த நல்ல பெயர் அழிந்துவிடும் அந்த ஒரு சின்ன தவறுனால. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்க, புரிஞ்சிருக்கிறாங்க, கற்றறிந்த சான்றோர். அதனால் அவங்க கொஞ்சம் கூட பிசிறு தட்ட மாட்டாங்க. ஒழுக்கத்தோட மிக கவனமாக நடந்து கொள்வார்கள். அதுதான் ஒரு மனிதனுக்கு சிறப்பு. அப்படி இல்லாமல் சமீபத்தில் ஒரு பத்திரிக்கை செய்தி பார்த்தேன். ஒரு மாணவி கர்ப்பமாகறதுக்கு அவளுடைய ஆசிரியர்களே காரணமாக இருந்திருக்கிறாங்க. இது செய்தி ஊடகங்களில் வந்திருக்கு. எவ்வளவு பெரிய அசிங்கம்! மாதா பிதா குரு தெய்வம், இவங்க 3 பேரும் தான் தெய்வம். மூன்றாவது ஒரு கடவுள் தெய்வம் ஆசிரியர். ஆசிரியருக்கு அவ்வளவு பொறுப்புகள் இருக்குது. ஏராளமான ஆசிரியர்கள் ஆசிரியைகள் தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. நல்ல மாணவர்களை உருவாக்குறாங்க. அது பெருமையாக இருக்குது. பார்த்தோம்னா நாளிதழ்களில் செய்திகளில் நிறைய மாணவிகள் சாதனை செய்கிறார்கள், மாணவர்கள் சாதனை புரிகிறார்கள். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நமக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுது. ஒரு நல்ல சமுதாயம் உருவாகிறது, பரவாயில்ல. எங்கோ ஒரு மூலையில் இது போன்ற அயோக்கியர்கள் ஆசிரியர்களாக இருந்து கொண்டு மொத்த ஆசிரியர்களுக்கும் கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்? அதுக்கு காமம். அந்த காமத்தை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணாமல் நம்ம பிள்ளைங்க, உங்கள் பெத்த பிள்ளைங்க மாணவிகள், அவர்கள் மேலே போய் அந்த உங்களுடைய காம இச்சையை தீர்த்துக்கிட்டு இப்போ கெட்ட பேரை வாங்கிக்கிட்டு உங்களுக்கும் கெடுதல், உங்கள் குடும்பத்துக்கும் கெட்ட பேர். எவ்வளவு எவ்வளவு பெரிய அசிங்கம்! இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு யோசிக்க தோணவே இல்லை? நல்லவங்களோட சேரணும்யா. இது மாதிரியான தவறான நண்பர்களோட சேர்ந்து கெட்ட பேரை வாங்கிக்கிட்டு நீங்களும் கெட்ட அந்த பிள்ளையோட இளம் பயிர் அதோட எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கி இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். இதெல்லாம் ஆசிரியர்கள் சரி அனைவருமே இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். காமம் ஒரு மனிதனுக்கு அவசியம்தான், அனைத்து விலங்குகளுக்குமே அவசியம்தான்.
ஆனால் அதற்கு ஒரு முறை இருக்கணும் இல்லையா? நாய் வந்து அது காம இச்சையை நடு ரோட்டில் செய்து, அதுவும் மனிதர்களும் ஒன்றா? அது அறிவு கெட்ட நாய். மனிதன் அப்படி இல்லை. 6 அறிவு 7வது அறிவு பகுத்தறிவு பெற்ற ஒரு மனிதன், ஒரு அற்புதமான பிறவி இந்த உலகத்தில். இது போன்ற ஒரு அசிங்கமான செயல்களில் ஈடுபடலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டும். ஆகையினால் காமம் கொடிதல்ல, காமம் இனிது. காமம் ஒரு நோயின்னு கூட சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி அந்த நோயெல்லாம் சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணிக்கணும். அதுக்கு நிறைய வகைகள் வழிகள் இருக்குது. அதை சிந்தித்து அதை சரி பண்ணிக்கணும் ஒழிய உங்களுடைய பிள்ளைகள் மேலே அதை செயல்படுத்தினா எப்படி இது வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் அப்படிங்கிறத அனைவரும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம ஒரு அன்பு வேண்டுகோளாக, ஒரு அறிவுரையாக உங்களுக்கு சொல்கிறோம். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒழுக்கம் தவறக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். இந்த தகவல்கள் உங்களுக்கு சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.